அப்பா அம்மாவை தானே காண செல்கின்றேன். மாலையிட்டு கூட்டி வந்தால் மறுவீடு என்று போவார்கள்.
மறுவீடு.
நான் மறுவீடு போயிருக்கேனா சுவாமி?
உங்க அப்பா என்ன வாடா போடான்னு சொன்னது ஒரு பரவாயில்ல, உன் மறுவீடு கேக்குது.
அப்பா தானே உங்களுடைய மாமா
மறுவீடு.
உனக்கு அப்பா, எனக்கு மாமன்.
தானே.
மாமன் அப்படி பேசலாமா?
மாமா மருமகனை பார்த்து பேசுனது என்ன தவறு இருக்கு?
மாமன்
அங்க பாருங்க, மாமியார் மட்டும் மருமகனை வாடி போடின்னு கூப்பிடுறாங்களா இல்லையா?
வாடி போடுங்க.
கூப்பிடுறாங்க.
அப்ப மருமகனை மாமனார் வாடா போடான்னு சொன்னதுல என்ன தப்பு?
ஆனா மாமியார் கேட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு மாமியார் படக்கூடிய பாடுதான் அவளுக்கு தானே தெரியும்.
மாமியார் வீட்டுல மருமக இருக்கிறா, மாமனார் வீட்டுல ஒண்ணும் மருமக போயிருக்கலையே.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, மாமியார் வீட்டுல இருந்து
சொன்னா
இருந்து
எந்த ஸ்ரீதனமும் வாங்காம கல்யாணம் முடிக்கணும்.
பார்வதி,
8.
ஆமா.
இப்ப சுற்றி வளைத்து எங்க வருகிறாய்?
சுவாமி, நான் என்னுடைய அப்பா அம்மாவை காண வேண்டும், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள்.
பார்வதி, நான் போக வேண்டாம் என்று சொல்லுகின்றேன்,
என்னுடைய
ஆ.
நீ போக வேண்டும் என்று சொல்லுகின்றாய்.
தந்தை வளர்க்கக்கூடிய யாகத்தை சென்று காண வேண்டும் சுவாமி.
உன்னுடைய தாய் தகப்பன் வளர்த்த பாசமே மீறு வளர்த்து வந்து விட்டதா பார்வதி?
அவர்தான் சுவாமி போக சொல்லுவது உங்களுக்கு பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை.
போகாம இருப்பதற்கு என்னால முடியவில்லை.
ஆமா.
அப்படி என்று சொன்னால்,
வளர்த்த பாசமே நெஞ்சத்தை வாட்டுகின்றது.
அப்படி என்று சொன்னால் போ.
இருக்கிறது.
சுவாமி, போய் வா என்று சொல்லுங்கள்.
கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதித்து வந்தால் இந்த பரமனுடைய வாயிலிருந்து போய் வா என்று வார்த்தை வராது.
வந்தாலும்
போ.
அப்படி என்று சொன்னால் எனக்கு ரதம் கொடுங்கள்.
வந்த கைலாசபதி பக்கத்தில் அழகான ஒரு தேருக்கு எடுத்து செல்.
ஆகட்டும் என்று சொல்லி பார்வதா தேவியானவள் தங்க தேரிலே ஏறினாள்.
ஆகட்டும்.
ஏறினான்.
திரைக்கடல் ஏழும் கடந்தால் நேராக தக்காபுரம் வருகின்றாள்.
வருகின்ற போது
வருகின்றாள்.
தக்காபுரத்திலே தக்க மகராஜன் வளர்ச்சியாக வளர்க்கின்றார்.
சரி,
பார்வதா தேவி என்ன செய்கிறாள் பாருங்கள்.
என்னம்மா
வடக்கே வந்தாள் பார்வதியாள்,
பார்வதியா
வலத்தே தெற்கே முகமாயானா.
முகமான
ஆனால்
தெற்கே வந்தாள் பார்வதியாள்,
பார்வதியா
மேற்கிழக்கே முகமாயானா.
முகமான
ஆனால்
மேற்கே வந்தாள் பார்வதியாள்,
பார்வதியா
அம்மா பார்வதியா
மெல்லே நல்லாள் வணங்கி நின்றாள்.
வணங்கி
வணங்குகிறார்.
ஆமா.
ஓடி ஓடி பார்வதா தேவியானவள் நீ வடக்கே வந்தால் அப்பா என்று அடிவணங்கினாள்.
ஆனவள்
ஆமா.
பார்த்தால் தட்சன் தெற்கு முகமாக திரும்பிக் கொள்ளுகின்றார்,
தெற்கே வந்தால் அப்பா என்று அடிவணங்கினாள்.
மேற்கு முகமாக திரும்பிக் கொள்ளுகின்றார்,
அடிபணிகினாள்.
மேற்கே வந்தால் அப்பா என்று அடிவணங்கினாள்.
கிழக்கு முகமாக திரும்பிக் கொள்ளுகின்றார்.
அம்மா.
கிழக்கே வந்த அப்பா என்று அடிவணங்கினாள்.
ஆ.
அப்படி கவிழ்ந்த தலையோடு அமர்ந்திருக்கின்றார். பார்த்தார்கள் முனிமார்கள் சொன்னாங்க, ஐயா தட்சனை,
ஆ.
என்னய்யா?
உன்னுடைய மகள் பார்வதிதேவி இவ்வளவு நேரம் வந்து உன்னை சுற்றி சுற்றி அப்பா அப்பா என்று அழைத்தாளே, ஏன் நீ கவிழ்ந்த தலையோடு அமர்ந்திருக்கிறாய்?
தேவர்களே, முனிவர்களே, உங்களுக்கு
ஐயா, என்ன?
என்ன என்ன?
நான் கொடுத்த வேலை என்ன?
யாகம் வளர்ப்பது.
யாகம் வளருங்கள்.
மந்திரம் போடுறது ஐயா.
அந்த வேலை மட்டும் சரியாக செய்யுங்கள்.
அது நீயாச்சு, உங்க
ஆகட்டும்.
என் மகளா?
மகளாச்சு.
ஆ.
யாரையா எனக்கு மகள்?
பார்வதி.
ஆண்டி பண்டாரம் பிச்சைக்காரனோடு போனவளா எனக்கு மகள்?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இறப்பனோடு சென்றவளா எனக்கு மகள்?
அப்பா, நிறுத்துங்க யாகத்தை.
அடியே,
மாமனார் வீட்டிலே மாபெரும் விழா நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ.
மருமகனுக்கு ஒரு அழைப்பு கிடையாது அப்பா.
மாமா யாரு? யாருக்கு மருமகன் யாரு?
இந்த உலகை கட்டிக்காக்கும் ஈசன் என்னுடைய கணவர், உங்களுடைய மருமகன்.
அடியே, நீ
அப்பா.
ஆ.
எனக்கு மகளாக இருந்திருந்தா
ஆமா.
இருந்தால்
என்னை போல் ஒரு வீரமுள்ள தீரமுள்ள அழகான கணவனை அடைந்திருப்பாய்.
என்ன அழகு!
என்ன அழகு!
கேவலம் ஆண்டி பண்டாரம் பிச்சைக்காரனோடு சென்றவள் இங்கே வரலாமாடி நீ?
இத பாருங்க. டே தக்கிரி, டே தக்கிரி, ஆணவத்தோடு பேசுகின்ற ஐயா.
என்ன? சுயவரம் நடத்தினேன், சுயவரத்தில் மாலை எறிந்தாய்.
ஆ.
மாலை பண்டாரங்களத்தில் விழுந்தால் நீ என்ன சொல்லியிருக்க வேண்டும்?
என்ன சொல்லியிருக்கணும்?
அப்பா, ஒரு நல்ல புருஷனுக்கு என்ன திருமணம் முடித்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கணும்.
விதிப்ப
அவன் கூட தான் என்ன அனுப்புங்கன்னு ஒத்த கால நின்னியே.
அவங்க தான் எனக்கு வேணும்.
ஓடுகாலி.
அப்பா.
ஆமா.
அப்படி உனக்கு மனமுடித்து கோட்டைக்குள் இடம் கொடுத்தேன்.
ஆ.
அவருடைய இதற்கிடையே நீ சென்றாய்.
ஏ தக்கராசிரி, ஆணவத்தோடு பேசுகின்ற ஐயா, என்னை எவ்வளவு பேசியிருந்தாலும் நான் பொறுத்திருப்பேனடா.
ஆ.
என்னுடைய நாதனை பேசின காரணத்தினால் ஆண்டி என்று சொன்னாயே, அழியுமடா அவனுடைய வேள்வியானது.
நாதன், பெரிய நாதன். சரிதான், போடி.
இறப்பன் என்று சொன்னாயே, இனி அழியுமடா அவனுடைய வாழ்வானது.
போடி.
உன் கோட்டை சுடலைக்களம் மாறாறு என்று சொன்னாயே, நாராக பிறக்க கிடவதாக.
அடியே, இனி இங்கே நின்னா கேள்விக்குள் உன் பேசிட்டியா?
ஆ, முடிஞ்சா?
புறப்படு.
புறப்பட்டு அரை மணி நேரம் ஆகுது.
இனிமே இங்கு இருக்கக்கூடாது.
ஓடா.
அப்படி என்று
பார்வதா தேவி சாபத்தை கொடுத்து விட்டு
அழகாக நேராக தக்காபுர விட்டு கைலாச மலைக்கு வருகின்றாள்.
வருகின்றார்.
கைலாச மலையிலே கவிழ்ந்த தலையோடு வந்தாள்.
பார்த்த பகவான் சொல், பார்வதி நில், எங்கு வந்தாய், எதற்காக வந்தாய், எந்த முகத்தோடு வந்தாய் பார்வதி?
சுவாமி. சுவாமி, பகவானே, தாங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
மன்னிக்கணுமா?
இப்பொழுதுதான் எனக்கு தெரிகின்றது, கணவன் ஒரு இடத்திற்கு போகக்கூடாது என்று சொன்னால்
ஆஹா, சொன்னார்.
சொன்னால்
அதை மீறி அங்கு செல்லும் பெண்களுக்கு என்ன வரவேற்பு என்பதை புரிந்து கொண்டேன் சுவாமி.
பார்வதி, நீ தக்காபுர கோட்டைக்கு செல்லுகின்ற போது சந்தோஷமாகத்தானே சென்றாய்.
ஆ. ஆமா.
பாருங்க சுவாமி,
இப்ப கவிழ்ந்ததோடு வந்திருக்கிற, என்ன நடந்தது?
அப்பா அம்மா வீடாக இருந்தாலும் புருஷன் சொல்லை மீறி ஒரு பெண் போகக்கூடாது என்பதை நன்றாக புரிந்து கொண்டேன்.
இருந்தாலும் ஆ.
இப்போ பெண்களாக இருந்தா கல்யாணம் முடிந்து விட்டது என்று சொன்னால்
தக்காபுரம் சென்றேன்.
சொன்னால்
கணவனும் மனைவியுமாக அந்த வீட்டுக்கு போனாதான் உங்களுக்கு என்னைக்கு மரியாதைம்மா. தனியா நீங்க போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த மரியாதையே கிடையாது.
ஆமாம்மா. கிடையாதுதான்.
கல்யாணம் முடிந்த பிறகு
ஆனா புருஷன் புருஷமாக இருந்தாதான் இது.
இப்போ உங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க.
ஆமா,
இப்போ நீங்க தனியா போனா சந்தோஷப்படுவாங்களா, இல்லைன்னா உங்க வீட்டுக்காரரும் நீங்களும் சேர்ந்து போனா சந்தோஷப்படுவாங்களா?
அதை வந்து நான் போற வண்டியில எங்க அம்மா திரும்ப அப்படின்னு அனுப்பிடுவாங்க.
நீ ஒத்தைக்கு போனா?
ஆமா ஐயா.
ஆமாம்மா,
எதுக்கு வீட்டுக்கு வந்து நான் காலை முறிச்சு போடுவேன்.
முறிச்சிருவேன்.
மரமும் இல்லாம நீ எங்கடி போயிட்டு இருக்கன்னு உன்னை விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
ஆமா, போடி.
இதே மருமகனை நீ கூட்டி உங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு போனேன்னு சொன்னா உனக்கு மரியாதை தனியா இருக்கும்.
ஆமா, தண்ணி.
ஆமா,
அழகா வரவேற்று உங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு யார் தூக்கிட்டு போவா?
ஆமா, என்னை தூக்கிட்டு போவாங்க. என் புருஷனை எங்க அப்பா.
அப்படியா?
தோல்ல வச்சு.
அப்படி ஒரு மாமனார் கிடைக்க உங்க வீட்டுக்காரர் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, 5 பேரும் உண்டு.
மச்சினமார் உண்டாமா? ஆக அப்ப தலையில தூக்கிட்டு போவாங்க.
அட ஆமா,
தலையில தான்.
ஒண்ணு யாரும் தூக்க மாட்டாங்க.
தூக்கி அப்படியே என் வீட்டுக்காரர் குளத்துல போட்டுருவாங்க.
ஆமா,
குளத்துலயா?
ஆமா,
அவரு நீச்சல் தெரியாது,
குளத்துல.
அப்படியா?
போன உடனே குளிப்பாட்டுவாங்க.
நீச்சல் படிச்சு கொடுக்கறதுக்கு.
ஆனால் பார்வதி, சரி, தக்காபுர கோட்டைக்கு சென்ற நீ உனக்கு அங்க என்ன நடந்தது?
சுவாமி
என்ன
ஆ சொல்லுமா.
இங்க பாருங்கள், தக்காபுரத்திலே சென்ற இடத்திலே தக்க மகராஜன் என்னை மகள் என்று பார்க்கவில்லை, மட்டும் தப்பாகவே பேசிவிட்டார்.
பார்க்கவில்லை. சரி, அதனால்
ஐயோ.
ஆகையினால் உடனே அவரை கொல்ல வேண்டும்.
பார்வதி ஒரு தாய் தகப்பனோட தலையறுத்து கொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றாய்.
ஆ
பிறகு ஐயோ என்று அழப்போவது நீதான் பார்வதி.
நான் அழவே மாட்டேன் சுவாமி.
ஆமா,
அப்படியா? அப்படி என்று கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற போது பார்வதியை கோப கணலோடு ஏறிட்டு பார்க்கின்ற போது
பார்க்கின்ற போது
சரி,
விபதி வாரி அணுகின்ற நெற்றியில வேர்வை தழும்புகிறது.
ஆமா,
ஆமா,
வேர்வை விழுத்து வெட்டாமல் வருகின்ற போது அங்கு ஒரு இனவேர்வை புத்திரன் வந்து பிறக்கின்றார்.
வருகின்ற போது
வேர்வை புத்திரன் ஆனவன் அப்படி பிறந்து வருகின்றார்.
அது தோற்றம் என்ன இருக்கிறது?
எப்படி பாருங்கள்,
எப்படி?
சொல்லம்மா.
பத்து தலை 20 கையுமாய்
இருபது கையுமா
பாரவாளோடு கேடைய கத்தி
ஐயோ
10 தலை 20 கையுமா
ஐயோமா
ஐயோமா
பாரவாளோடு கேடைய கத்தியும்
சத்தியோ
பிறந்த நல்ல இணை வேர்வை புத்திரன்
தீரன்
இனவேறு புத்தீரல்
முன்னரனாரே வந்து வணங்கினார்.
இங்கேவார்
உன்னோடு
என்ன போடி
அப்படி
எனக்கு தானோ எதிராளியானவர்
எதிராளியானவன்
ஆனவள்
இருக்கிறான் அந்த தக்காபுரத்திலே.
எனக்கு தானோ எதிராளியானவர்கள்
ஆனவள்
யானவன்
இருக்கிறான் அந்த தக்காபுரத்திலே.
பத்திரே
தங்களோட தலையை அறுத்தல்லோ, தலையை அறுத்தல்லோ தனமேவி குழியிலே, அந்த தனமேவி குழியிலே.
போட்டுவா போட்டுவா.
தகதகதகதா அழகே அழகா என் பொன்ன பொன்னா.
மாபெரும் வீரன் ஒருவன் பிறந்து வருகின்றான்.
அப்படி தோற்றம் எப்படி இருக்கிறது?
வருகின்றார்.
10 தலை 20 கரங்கள்,
ஆமா.
வார வார கேடயம் கத்தியோடு
ஆயுதங்கள் தாங்கிய வண்ணமாகவே பிறந்து கேட்கின்றான்.
என்ன கேட்கிறான்?
ஆ.
சுவாமி, என்னை ஏன் பிறவி செய்தீர்கள்?
என்னப்பா? மகனே வீரபத்ரா, உனக்கு எதற்காக பிரிச்சு தெரியுமா?
சொல்லுங்கள் தந்தையே.
எதற்காக?
ஏழு கடலுக்கு அப்பால் இரும்பாலே கோட்டை கட்டி இரும்பலை ஆண்டு வருகின்றான் தட்சன்,
சரி.
ஆ.
என்னுடைய மாமன். நீ போன போது இவருடைய தலையறுக்க வேண்டும்,
அப்படியா? சரி
வேண்டும்.
அவனுடைய மனைவி வேதவல்லி தலையறுக்க வேண்டும்.
சரி.
கோட்டை, அதாவது கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் அடித்து ரவுடிபடியாக்கி விட்டு
சரி.
ஆமா.
அங்கிருந்து நீ வந்து தம்பட்டத்தை எடுத்து முழக்க வேண்டும்.
முழக்க வேண்டும்.
தம்பட்டம் எப்படி கேட்க வேண்டும்?
தக்கன் பட்டான் பட்டான் பட்டான்.